ஐஸ்வர்யா,
அண்ணி.
ஏய் என்ன ஐசு, வேற யாரும் வரலையா?
இல்ல அண்ணி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ம், பரவாயில்லையே, தனியா வர அளவுக்கு பக்தி அதிகமாயிடுச்சு. ஏய் ஐசு, என்ன உன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? அழுதியா? வீட்ல ஏதாவது பிரச்சனையா? யாராவது உன்னை திட்டாங்களா?
ம்,
அப்புறம் ஏன் இப்படி இருக்க?
வீட்டில் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்க அண்ணி.
அட லூசு, நல்ல விஷயம் தானே? அதுக்காகவா மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு கோவில்ல வந்து உட்கார்ந்திருக்க?
இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
இப்ப வேணான்னா எப்போ? கிழவி ஆனதுக்கு அப்புறம் பண்ணிக்க போறியா?
அவங்க பார்க்குற மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்.
அப்போ நீ வேற யாரையோ பார்த்து வச்சிருக்க. ம், கேடி, நீ யாரையோ லவ் பண்ற, கரெக்டா?
ம்,
யார் ஐஸ்வர்யா? உன் கூட படிச்சவங்களா? உனக்கு ரொம்ப நல்லா தெரியுமா?
உங்களுக்கே தெரியும்.
ஆ, என்னது,
உங்களுக்கு தெரிஞ்ச ஆளை தான் சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஆளா? கன்ஃபியூஸ் பண்ணாத ஐஷோ, யாருன்னு நீயே சொல்ல.
உங்களுக்கு அவரை நல்லா தெரியும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் தான்
நீ யார சொல்ற?
சின்ன தம்பி. சின்ன தம்பியை தான் நான் லவ் பண்ணுறேன்.
ஏய் ஐசு, நீ காமெடி தானே பண்ற? என்ன டெஸ்ட் பண்ணி பார்க்காத, பொய் தானே சொல்ற?
நான் காமெடியும் பண்ணலை, பொய்யும் சொல்லலை. நான் சின்ன தம்பியை தான் லவ் பண்ணுறேன். அவனை தவிர வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
நீ இப்படி சொல்றதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. என்ன எதிர்பார்ப்புல நீ என்கிட்ட சொல்றேனே எனக்கு புரியல ஐஸ்வர்யா. அத்தையும் மாமாவும் ஆசை ஆசையா உனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாவம், தான் பசங்களோட கல்யாணம் தான் இப்படி கலாட்டால முடிஞ்சிருச்சு. பொண்ணு கல்யாணத்தையாவது ஊர் மெச்சுற அளவுக்கு சிறப்பா நடத்தணும்னு ரெண்டு பேரும் கண்டிப்பா கனவு கண்டுட்டு இருப்பாங்க. ஆனா நீ வந்து இப்படி சொல்றியா ஐஸ்வர்யா?
அண்ணி, நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அண்ணி. ஆனா அவங்களோட கற்பனை, அவங்க கனவு, இத பத்திலாம் யோசிச்சு பார்த்து அத பத்தி யோசிச்சு பார்த்து நான் முடிவெடுக்கிற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிட்டேன் அண்ணி. அவங்க சந்தோஷத்துக்காக என் வாழ்க்கைய பத்தின கனவு, கற்பனையெல்லாம் என்னால அழிக்க முடியாது.
ஆஹா, தப்பா ஐஸ்வர்யா. இன்னைக்கெல்லாம் காதல்ல கூட எல்லாரும் தராதரம் பார்த்து தான் காதலிக்கிறாங்க. ஆனா நீ என்னடானா படிப்பு தகுதின்னு உனக்கு எந்த வகையிலுமே கொஞ்சம் கூட ஒத்து வராத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியே, இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியா இருக்கு?
எப்படி அண்ணி இப்படி பேசுறீங்க? உங்களால மட்டும்தான் என் மனசு ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க முடியும்னு நம்பி வேற யார்கிட்டயும் சொல்லாம உங்ககிட்ட வந்து சொன்னேன்.
சரி, நீ சின்ன தம்பி விஷயத்துல இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கியே, அவனும் இதே மாதிரி இருப்பானா? சொல்ல ஐஸ்வர்யா, ஏன் தயங்குற?
அவனும் என்னை காதலிக்கிறான் அண்ணி. ஆனா மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அத ஓப்பனா சொல்ல யோசிக்கிறான்.
இல்ல ஐஸ்வர்யா, நீ இதுக்கு முன்னாடி சின்ன தம்பிய பத்தி சொல்லிருந்தா கூட நான் ஓரளவுக்காவது நம்பியிருப்பேன். ஆனா இப்போ நம்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இல்ல அண்ணி.
இல்ல ஐஸ்வர்யா, இப்பதான் அவரோட மாமா பொண்ணு ஊர்ல இருந்து வந்திருக்கா. அவளோட தான் சின்ன தம்பிக்கு கல்யாணம்னு தெளிவா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு சுத்துறாங்களே, அப்புறம் எப்படி ஐஸ்வர்யா?
இல்ல அண்ணி, அவன் என்னதான் லவ் பண்றான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல.
சரி, ஆனா இதை என்கிட்ட சொல்றதுனால இந்த விஷயத்துல முடிவு கிடைச்சிராது. நான் முதல்ல இத சூர்யா கிட்ட சொல்றேன்.
அண்ணி ப்ளீஸ்.
ஹாய் ஸ்வேதா.
ஆ மேடம் வாங்க, எப்படி இருக்கீங்க?
ம், என்ன மேடம், நான் உனக்கு சின்ன மாமியார், உனக்கு தெரியும் தானே?
ஆ ம்
அப்புறம் என்ன, அத்தைன்னு கூப்பிடு.
அது வந்து மேடம்,
பெரிய அத்தை கிட்ட இருந்து அப்ரூவல் வரணுமோ? அவங்க சம்மதிச்சாதான் என்ன அத்தைன்னு கூப்பிடுவியோ?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை மேடம். அத்தைன்னு திடீர்னு எப்படி கூப்பிட வரும்? கொஞ்சம் பழக்கமாகணும்ல.
உறவுங்கிற உரிமையெல்லாம் உதட்டளவுல இருந்து வரக்கூடாது, அது முழுக்க முழுக்க இதயத்திலிருந்து வரணும். இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையும் நீ உரிமையா கூப்பிடுவ, ஆனா உதட்டுல இருந்து இல்ல.
அம்மா நீங்க எங்க இங்க?
நான் எதிர்பாராம வந்தது தப்புங்கிறியா, இல்ல வந்ததே தப்புங்கிறியா?
ஐயோ, நீங்க எப்ப வேணாலும் தாராளமா இங்க வரலாம். நீங்க முதல்ல உட்காருங்க.
பரவாயில்ல. சந்துரு இல்ல? வா சந்துரு, இங்க பக்கத்துல ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வந்தேன். சரி, இங்க தானே உங்க வீடு, அப்படியே ஒரு எட்டு உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுவும் இல்லாம நாம இப்ப சொந்தக்காரங்களாயிட்டோம். அப்பப்போ இப்படி வந்து போனாதானே சொந்தம் விட்டு போகாம இருக்கும். கரெக்ட் தானே?
You are always welcome.
நமக்குள்ள இருக்கிற சொந்தம், நான் உனக்கு சித்திங்கிறதெல்லாம் உங்க மாமியார் மாமனாருக்கு தெரியுமா?
ம், மாப்பிள்ள சொல்லியிருக்காரு.
ம்,
காஃபி சாப்பிட்றீங்களா? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என்ன உங்க சின்ன சம்மந்தியா ஏத்துக்கிட்டு நடு வீட்டுல இப்படி நல்லபடியா நிக்க வச்சு நாலு வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க, அதுவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதுவே எனக்கு பத்து காஃபி குடிச்சதுக்கு சமங்க.
இவங்க தான் என் மாமியார் ஆளுங்க கிட்ட இருந்து பாரதிய காப்பாத்தினவங்க.
நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு பாரதி வயித்துல எங்கள் குழந்தைய இருந்திருக்காது.
நீங்க நான் செஞ்ச உதவியை நன்றியோட நினைச்சு பாக்குறீங்க. ஆனா உங்க அம்மா பொன்னி உங்களுக்கு நான் உதவி செஞ்சதுக்காக, உங்க குழந்தைய நான் காப்பாத்துனதுக்காக என்ன பழி வாங்க ஆரம்பிச்சிட்டா. போலியா ஒரு வீடியோவை மாஃபிங் பண்ணி என் மேல இல்லாத பழியெல்லாம் சுமத்தி என் ஃபேக்டரியவே மூட வச்சிட்டா.
இதோட அவ நிக்கவும் மாட்டா. என்ன மொத்தமா அழிச்சிடணும்னு வெறித்தனமா பிளான் பண்ணுவா.
ச்சே, எங்க அம்மா ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியல.
தங்கச்சிம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு சொல்றதை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது பாருங்க, நான் சித்தின்னு உறவு முறை கொண்டாடி அவங்க பசங்க கிட்ட நெருங்கிறது பொன்னிக்கு பிடிக்கல. அதான் இப்படியெல்லாம் பண்றா. நீங்க ஒரு பொது மனுஷர், நீங்க சொல்லுங்க. யாருமே இல்லாத ஒரு அனாதையா இருக்கிறவனா எனக்குன்னு இப்படி ஒரு மகன், மருமக, சம்மந்திங்க, இப்படி இருக்கிற சொந்தங்களை நான் தேடி போறது தப்பா? ஆ, சந்துரு, அதுக்காகலாம் இந்த விஷயமா உங்க அம்மா கிட்ட பேசி சண்டைலாம் போடாதப்பா, சரியா? சரிங்க, அப்ப நான் வரேன். வரேங்க.